ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து ஆஃபீஸ்லேருந்து வெளியே வந்து நம்ம அஜய்கிட்ட கேட்குறாரு, எங்கே காவேரி ஆளே காணோம் அப்படின்னு. தெரியல, ஏன்னா அவங்க எதுவும் சொல்லிட்டு போகலன்னு இவர் சொல்லிடுறாரு. விஜய் அதுக்கப்புறம் அவகிட்ட ஒரு ஃபைல் கொடுத்தேன், அது இப்போ கான்ட்ராக்ட் ஃபைல் பற்றி கொடுத்தேன் அவட்ட, ஆனால் வந்து அவளை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு உன்னிட்ட எதுவும் சொல்லிட்டு போகலையா அப்படின்னு கேட்குறாரு. அஜய் இல்லைன்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரம் சென்று பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வர்றாங்க. காவேரி வந்ததும் இந்த அஜய் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு வர்றீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு போகிறீங்க, இல்லை ஆஃபீஸாக வேறு எதுவுமா அப்படின்னு கத்திட்டு இருக்கிற டைமில் விஜய் வந்து கேபின்லேருந்து வெளியே வர்றாரு. ஏ அஜய், ஏன் அப்படி கத்திட்டு இருக்க எவ்வளோ எல்லாரும் இருக்கும்போது அப்படின்னு கேட்கும்போது இந்த அஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நான் நீங்கள் கொடுத்த ஃபைலை எப்படி ஒரு பொறுப்பு இல்லாமல் போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வெளியே போயிட்டு வர்றாங்கன்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, என்ன அஜய் இப்படி சொல்கிற, நான் உன்கிட்ட கொடுத்துட்டு தானே போனேன், விஜய் வந்து மீட்டிங்கில் இருக்கவும் தான் நான் வெளியே போனேன், அவரை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் அந்த ஃபைலை நான் உன்கிட்ட கொடுத்துட்டு போனேன்னு சொல்லும்போது என்கிட்ட எப்போ கொடுத்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஜய் கேட்குறாங்க. அப்போ அங்கே வேலை பார்க்குற ஒருத்தவர் வந்து சொல்கிறாரு, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், மேடம் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே போனாங்க, ஃபைலை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு தானே போனாங்க அப்படின்னு சொல்லும்போது உன்னை இப்போ கூப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வந்து அந்த சாரை வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து முழிக்கிறாரு, என்ன நடக்குதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் அவர் போய் உள்ளே தான் சார் இருக்குது, உங்கள் ரூமில் தான் இருக்குது இந்த ஃபைல்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து விஜய்கிட்ட கொடுக்குறாங்க. அஜயோட ரூமில் தான் இருந்திருக்கு. அந்த ஃபைலை கொண்டு போய் இவர் ஒளிச்சு வேற வச்சுருந்துருக்காரு. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, காவேரி நீ என்ன நினச்சிட்டு இருக்க, காவேரிக்கு வந்து எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாத்தையுமே கொடு, அவள் என்னோடய ஒய்ஃபு சரியா, நீ என்ன இடத்துல இருக்கிறேன்னு உனக்கே தெரியும், நீங்கள் வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃப் மாதிரி தான், புரியுதா அஜய், என்னோட தம்பிங்கிறதுனால நீ வந்து காவேரி எப்படிலாம் நீ திட்டிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிரட்டி விட்டு போயிடுறாரு. அதோட காவேரி சொல்கிறாங்க, இது உனக்கு தேவையா, ஆ நான்லாம் ஒரு ஆளுன்னு நினச்சி நீ என்னை மாட்டி விட பிளான் வேறு போடுற அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு இவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. செம கடுப்பாகிறாரு அஜய். அஜய் நேரடியாக போய் ரோ ராகினியை மீட் பண்ணுறதுக்காக போகிறாரு. ராகினி அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுறாங்க. அப்போ ராகினி கேட்குறாங்க, ஏய் அஜய் நீ எப்போவுமே நல்லா சிரிச்சுட்டு இருப்ப, இப்போ என்னாச்சு, ஏன் டென்ஷனாக இருக்குன்னு கேட்கும்போது, இன்றைக்கி ஆஃபீஸில் ஒன்று நடந்துச்சு ராகினி, எரிச்சலாக இருக்கு எங்கள் அண்ணனை நினச்சா, ஏன் தான் அந்த காவேரிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாருன்னு தெரில, ஆனால் முன்னாடிலாம் அப்படி இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது நடந்ததை ஃபுல்லாக சொல்கிறான். அதுக்கு ராகினி சொல்கிறான், அப்படியா சொன்னார், என்னதான் இருந்தாலும் நீ அவரோட தம்பி தானே, உனக்கும் சொத்துல ஈக்குவலான பங்கு இருக்குல்ல, ஆ ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, ஆனால் விஜய் அண்ணா வந்து இவளை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போதெல்லாம் இப்படி இல்லை, ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, இப்போ தான் கொஞ்ச நாளாக, அதுவும் நம்ம ரெண்டு பேரும் பேசினதுக்கப்புறம் தான், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஆட்ட மாதிரி தெரியுது. ஆனால் வந்த புதுசில் நானும் அப்பாவும் கூட சந்தேகப்பட்டோம், அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்களா இல்லை எதுவும் ட்ராமா பண்ணுறாங்களா அப்படின்னு. அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க ரெண்டு பேரும், சும்மா எங்களுக்காக நடிக்கிற மாதிரியே தெரியும்னு சொல்லும்போது ராகினிக்கு டவுட் வருது, என்ன சொல்கிற, அப்படியா நடந்துக்கிட்டாங்க, அப்போ உண்மையாகவே அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணலையா, இதில் ஏதாவது வேறு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. ராகினி யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம், அன்னைக்கு கூட உங்கள் காவேரிக்கு வந்து இந்த மாதிரி தாலி பெருக்கி போடுற ஃபங்க்ஷன் அப்போ நான் ஒரு ரூம்குள்ளே என்னை விட்டுட்டு போயிட்டேல, அது காவேரி ரூம்னு நான் தெரிஞ்சுட்டு சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு அவள் வந்து அந்த கற்று கத்துனா, நீ எதையா தொட்டியா, அதை எடுத்தியா, இதை எடுத்தியா, முதல்ல வெளியே போய் என் ரூம்குள்ளே எதுக்கு வந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தா. அப்போ ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ சம்திங் இருக்குன்னு தானே அர்த்தம். நார்மலாக ஒரு ரூம்குள்ளே போனால் இப்படி இந்த அளவுக்குலாம் கத்த மாட்டாங்க. நான் வேற ஒருத்தி தான் இருந்தாலும் இந்த அளவுக்கு கத்த மாட்டாங்கல்ல. ஆனால் அவள் கத்துனா எதையும் நான் கண்டுபிடிச்சிடுற மாதிரி நினச்சா அவ அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க அஜய்கிட்ட. அப்போ அந்த ரூம்குள்ளே வேறு ஏதோ இருக்குது, அந்த ரூம்குள்ளே போய் பார்த்தா விஜய்க்கும் காவேரிக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. நீ ஒன்று பண்ணு, அந்த ரூ அவங்க ரெண்டு பேரும் இல்லாத டைம் நீ ரூம்குள்ளே போய் ஏதாவது கிடைக்குதான்னு நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறா. அதுக்கும் அஜய் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கூட்டுக்களவாணிகளாக ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. சேர்ந்துக்கிட்டு நான் போய் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவர் போய் என்ன செய்கிறாங்கன்னா, விஜயும் காவேரியும் இல்லாத டைமில் ரூம்குள்ளே போய் செக் பண்ணுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபைல் ஒன்று தெரியுது. அதை எடுத்து பார்க்கும்போது காவேரிக்கும் விஜய்க்கும் நடந்த அந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் பற்றி அந்த பத்திரம் போட்டிருப்பாங்க இல்லையா, அது இருக்குது. அதை திறந்து பார்த்துட்டு இவர் எல்லாத்தையும் படிச்சிடுறாரு. படிச்சுட்டு அந்த பத்திரத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, நேரடியாக காரில் போயிட்டுருக்காரு. அப்போ அந்த டைம் இவருக்கு யோசனை வருது, ராகினி வேற சொல்லியிருக்கா, அந்த குடும்பத்துக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியை நான் வச்சு செய்கிறதுக்காக தான் நான் அந்த குடும்பத்துக்கே வர்றேன். உன்னைய லவ் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் முழுக்க முழுக்க அந்த காவேரியை வந்து நான் பழி வாங்கணும், அதுதான் என்னோட எண்ணம் சொல்லியிருக்கா. நம்ம இதை போய் காமிச்சு எட்டு மாதம் தான் காவேரி வந்து இருக்க போகிறா, அதுக்காக இவனை எதுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இவளுக்கு தோணிடுச்சுன்னா அவ்வளவுதான். இதை நம்ம போய் அவட்ட காட்டவே கூடாது, நம்மளை அப்புறம் கல்யாணமும் பண்ண மாட்டான். வேணா நம்ம பசுபதி மாமாட்ட போய் இதை காட்டுவோம், காட்டி அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி ராகினிட்ட இதை பற்றி சொல்ல சொல்லாதீங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் நிச்சயம் வேறு நடக்க போகுது, அப்புறம் அவன் நிறுத்த கூட வாய்ப்பு இருக்குது, இவ எட்டு மாதம் தான் நம்ம வாழ போகிறா அப்படின்னு அப்படின்னு சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போய் பசுபதிட்டையும் இதை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறாரு. மாமா நீங்கள் வந்து ராகினிட்ட மட்டும் இதை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்ல மாட்டேன் தம்பின்னு சொல்லிடுறாரு. என் பொண்ணுக்கு வந்து நல்ல ஒரு பையனும் நல்ல ஒரு வாழ்க்கையும் அமையிறப்ப நான் அதை கெடுக்க பார்க்க மாட்டேன். இப்போ இவளை வந்து எட்டு மாதம் தான் கல்யாணம்னு சொல்லிட்டா இவ என்ன பண்ணுவான்னா, நான் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு நிவினை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு திரிவா. அதனால நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு நான் யாரை கூப்பிட்டு பேசணுமோ அவங்கள கூப்பிட்டு பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லிடுறாரு. ஓ, இந்த அளவுக்கு இவ வேலை பார்த்துட்டு இருக்காளா, இந்த ஒரு இப்படி ஒரு கல்யாணத்தை பணத்துக்காக பண்ண காரணம் என்னன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து பேசினா அது தப்பாயிரும், நான் வந்து விஜயை தனியாக கூப்பிட்டு இந்த குமரனையும் கூப்பிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அப்போ விஜய்க்கும் குமரனுக்கும் கால் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுறாரு. அங்கே வர சொன்னோன்னா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோனில் இருந்த அந்த ஃபோட்டோ பத்திரத்தோட ஃபோட்டோவை விஜய்கிட்டையும் குமரன்ட்டையும் காட்டுறாரு. இது என்ன, ஆ ரெண்டு பேரும் என்ன கூட்டு களவாணிகளாக சேர்ந்து என்ன திட்டம் போட்டுட்ருக்கீங்க, எதுக்கு இப்படி ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம், எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்கும்போது விஜய் வந்து நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் கேஷுவலாக அவர் பதில் சொல்கிறாரு. நாங்கள் என்ன வேணாலும் செய்கிறோம், உனக்கு யார் இப்போ இதை தந்தது, உன் வேலை என்ன, அதை மட்டும் நீ பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு இந்த பசுபதி சொல்கிறாரு, என்னமோ காவேரியை வந்து சொந்த பொண்டாட்டி மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்குன, எல்லாமே சும்மா ஆக்டிங்கா, ஆனால் நீ பலா பலே கில்லேடியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து நக்கல் அடிக்கிறாரு. குமரனுக்கு ஒரே ஷாக்காகி போகுது. என்ன விஜய் என்ன நடக்குது, என் நீங்கள் வந்து நாங்கள் வித்த காவேரியை நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு நினச்சா இப்படி பண்ணியிருக்கீங்களே, எதுக்கு இப்படி ஒரு கல்யாணம் காவேரிக்கு அப்படி இப்படின்னு அவரை ஒன்றுக்கு மேலே ஒன்று சொல்லிகிட்டே இருக்கார். அதுக்கப்புறம் இவர் சொல்கிறாரு, விஜய் சொல்கிறாரு, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இங்கே பாரு, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அப்படி அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் நாங்கள் போட்டோம், அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே அந்த அக்ரிமெண்ட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஃபஸ்ட்டு எங்களோட சூழ்நிலை அப்படி போட்டோம், உன்கிட்டலாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதுன்னு அவசியம் இல்லை, நானும் காவேரியும் சேர்ந்து நூறு வருஷம் நாங்கள் ஒன்றா வாழ போகிறோம், இந்த நிமிஷத்தில் நான் சொல்கிறேன், நீ என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க, இதை போய் எங்கள் வீட்டில் காட்டுறியா காட்டிக்க, ஒன்றும் எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் சொல்லிடுவேன். ஃபஸ்ட்டு வந்து தாத்தா உங்களை நான் நம்ப வைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு கல்யாணம் பண்ணேன், ஆனால் எனக்கு காவேரி இப்போ பிடிச்சிருச்சு, அதனால் நான் அவ கூடயே சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்லிடுவேன், நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்கவும் பசுபதியால் ஒரு பதிலும் சொல்ல முடியல. இவனை மாட்டி விடலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்தோம்னா இவன் நம்மளுக்கே டஃப் கொடுக்குறான்னு நினச்சிட்டு பசுபதி வாய் அடிச்சு போய் நிற்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.